திருக்கழுக்குன்றம் அருகே நத்தம் கரியச்சேரி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்தில் தெப்பத் திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நத்தம் கரியச்சேரி ஊராட்சிக்கு உட்பட்ட கல்குளம் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி உத்தர திருநாளில் தெப்ப உற்சவம் நடைபெறும். இந்த ஆண்டு பங்குனி உத்தர திருநாளையொட்டி தெப்ப உற்சவம் நடைபெற்றது. ஸ்ரீ நாகாத்தம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து புஷ்ப அலங்காரத்தில் தெப்பக்குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் ஸ்ரீ நாகாத்தம்மன் மங்களவாத்தி இசையுடன் குலத்தை மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆன்மீக அன்பர்கள் சார்பில் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழாக்குழு தலைவரும் நத்தம் கரியச்சேரி ஊராட்சி மன்ற தலைவருமான கரியச்சேரி சேகர் மற்றும் கிராம பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள் பலர் ஏற்பாடு செய்திருந்தனர். தொடர்ந்து திருக்கழுக்குன்றம் நடேசன் நாடியாலயா நடனக்குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நாட்டிய மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து ஊராட்சி மன்ற தலைவர் சேகர் நினைவு பரிசினை வழங்கினார். பக்தர்களின் பாதுகாப்புக்காக சதுரங்கப்பட்டினம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
படுத்துறாங்க. எல்லாரும் கைத்தட்டலாம். நன்றி.
நியாயம் என்ற திருக்கழுகுன்றத்திலே. இதில் நூற்றுக்கு நூறு உண்மையுண்டு. தர்ம பரம்பரை வழக்கமுண்டு. இதில் நூற்றுக்கு நூறு உண்மையுண்டு. தென் கைலாயம் என்ற.
ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கையில தீபத்தை வச்சுட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க. எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம்.